தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிடம் மற்றும் நியாய விலை கட்டிடத்தை கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் திறந்து வைத்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்கினார்கள். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட சுந்தரவேல்புரம் பகுதியில் JSW என்ற நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதியிலிருந்து சுமார் 13 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக அங்கன்வாடி மையம் கட்டப்பட்டுள்ளது. அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி எம்பி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்து அங்குள்ள குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கினார்கள். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் JSW தனியார் நிறுவனம் மூலம் சமூக பொறுப்பு நிதி கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு சுமார் 80 மாணவர்களுக்கு சுமார் 27 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வழங்கினார்கள்.
சுவாதி அவர்களை தொடர்ந்து ஹேமலதா, ராகுல், கவிதா, முகேஷ், அருணாதேவி. Muthumariammal, Madhumathi, Madhushree, Logaselva Lakshmi, David Kumar, Maharaja, Muthurathi, Karthikeyan. Certificate வாங்கினவங்க கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
தொடர்ந்து பர்மா காலனி பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்ட நியாய விலை கட்டிடத்தையும் கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, கல்வி என்பது முக்கியமான ஒன்று. ஒரு காலத்தில் நாமெல்லாம் படிக்க முடியாத நிலை இருந்தது. ஆனால் தற்பொழுது அனைவரும் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளோம். அதையும் தாண்டி உயர்கல்வி படிக்க வேண்டும் என நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு வழங்கி வருகின்றது. தமிழக அரசு கல்விக்கான பங்களிப்பை செய்து வருகின்றது. இதேபோல் பொதுமக்களுக்கு, தனியார் நிறுவனங்களுக்கும் அனைவரும் தங்களின் பங்களிப்பை கல்விக்கு அளிக்க வேண்டும். கல்வி என்பது சமுதாயத்தின் மானுடத்தின் மறுமலர்ச்சியை, எழுச்சியை உண்டு பண்ண முடியும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, குடிமைப் பொருட்கள் தாசில்தார் ஞானராஜ், திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், திமுக வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், பகுதி செயலாளர் ரவீந்திரன், மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் CS ராஜா, தொண்டரணி ராமர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒரு காலகட்டத்துல நமக்கெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டு சில பேர் தான் படிக்கணும், சில பேருக்கு படிக்கிறதுக்கான அந்த உரிமையே கிடையாது என்று இருந்த ஒரு காலகட்டத்தை தாண்டி இன்னைக்கு எல்லாருக்குமே கல்வி என்பது வாய்க்கக்கூடிய, எல்லோருக்குமே கல்வி என்பது அந்த கனவை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி படிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காக இன்று நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டம் என்ற அந்த திட்டத்தை அறிவித்து நம்முடைய அரசு பள்ளிகளிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் அவர்களுக்கு, மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் வழியாக உயர்கல்விக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது தமிழ் புதல்வன் என்ற புதிய திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. மாணவிகளுக்கு மட்டுமில்லை, மாணவர்களுக்கும் நாங்கள் உதவிக்கரம் நீட்டுவோம் என்று மாணவர்களுக்கான அந்த திட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். மாதம் 1000 ரூபாய் அவங்க கல்லூரியை முடிக்கக்கூடிய வரை அது வழங்கப்படுகிறது. அதனால ஒவ்வொருவரும் அரசு தன்னுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்திலே நாம் எத்தனை பேரை படிக்க வைக்க முடியுமோ, அது தனிப்பட்ட முறையாக இருந்தாலும் அல்லது ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அந்த பணியை எல்லோரும் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஏனென்றால் கல்வி என்பது இந்த சமுதாயத்தின் மானுடத்தின் ஒரு மறுமலர்ச்சியை, எழுச்சியை உருவாக்கக்கூடிய ஒன்று என்பதை நினைவிலே வைத்துக்கொண்டு மாணவர்களும் அதை கருத்திலே வைத்துக்கொண்டு படிக்க வேண்டும். இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும். உங்கள்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.